رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய அல் முஹர்ரர் ஃபில் ஹதீஸ் என்ற நூலிலிருந்து ஹதீஸ்களை நாங்கள் கற்று வருகின்றோம். அந்த அடிப்படையில் கடைசியாக ஐநூற்றி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸை நாங்கள் படித்திருந்தோம். இன்றைய தினம் ஐநூற்றி முப்பத்தி மூன்றாவது செய்தி. அன் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم إن أخا لكم قد مات فقوموا فصلوا عليه، يعني النجاشي. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், நிச்சயமாக உங்களுடைய சகோதரர் ஒருவர் இன்றைய தினம் மரணித்து விட்டார், எனவே நீங்கள் எழுந்து அவருக்காக தொழுகை நடத்துங்கள், தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். இந்த செய்தி மன்னர் நஜ்ஜாஷியோடு தொடர்பான செய்தி. சென்ற வகுப்பிலே நாங்கள் ஹபஷா நாட்டினுடைய ஆட்சியாளராக இருந்த மன்னர் நஜ்ஜாஷி அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலுள்ள தொடர்பு தொடர்பாகவும் அவருடைய நிலைமைகள் தொடர்பாகவும் சென்ற வகுப்பிலே விரிவாக நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த ஹதீஸ் மன்னர் நஜ்ஜாஷி அவர்கள் மரணித்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அதை அறிவிக்கிறான். மன்னர் நஜ்ஜாஷி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். அவர் மரணித்த போது அல்லாஹு தாலா அவருக்கு அறிவிக்கிறான். அதன் மூலம் அவருக்காக சஹாபாக்கள் தொழுகை நடத்துகிறார். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹு தாலாவுக்கும் நேரடியான தொடர்பு இருந்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகின்ற இன்னும் ஒரு சான்றாகவும் இந்த ஹதீஸை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அதுபோன்று ஜனாஸா தொழுகை என்பது நின்று தொழுகின்ற தொழுகை என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்கிறார்கள். நிற்க முடியாதவர்கள் இருந்தும் தொழுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஐநூற்றி முப்பத்தி நான்காவது ஹதீஸ், அன் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி லைலா قال كان زيد يكبر على جنائزنا أربعا وأنه كبر على جنازة خمسة فسألته فقال كان رسول الله صلى الله عليه وسلم يكبرها. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸிலே அப்துர் ரஹ்மான் இப்னு அபி லைலா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஜெயித் இப்னு அர்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜனாஸா தொழுகை தொழுவிப்பவர்களாக இருந்தார்கள். அவர்கள் எங்களுக்கு மத்தியிலே நான்கு தக்பீர்கள் தான் ஜனாஸா தொழுகைக்காக சொல்லுவார்கள். ஆனால் ஒரு தடவை ஐந்து தக்பீர்களை சொன்னார்கள். நாங்கள் ஜனாஸா தொழுகை வழமையா நாலு தக்பீர்களை சொல்லித்தான் தொழுவிப்போம். ஆனால் ஜெயித் இப்னு அர்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை ஐந்து தக்பீர்களை சொல்லி தொழுவிக்கிறார். இப்போ அப்துர் ரஹ்மான் அபி லைலா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஜெயித் இப்னு அர்கமிடம் ஏன் இப்படி ஐந்து தக்பீர்கள் சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்போது ஜெயித் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறும் செய்பவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில ஜனாஸா தொழுகை என்பது நான்கு தக்பீர்களாகவும் தொழுவிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து தக்பீர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸின் ஊடாக நாங்கள் விளங்கக்கூடியதாக இருக்கிறது. ஐநூற்றி முப்பத்தி ஐந்தாவது செய்தி, அதாவது பெரும்பாலும் அடிப்படை வந்து நாலு தக்பீர் தான். ஜனாஸா தொழுகையில் அடிப்படை நாலு தக்பீர் தான், பெரும்பாலும் நான்கு தக்பீர்கள் தான் சொல்லப்பட வேண்டும். ஆனால் ஒரு சில நேரங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து தக்பீர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. அப்படி ஒரு ஆள் தொழுவித்தாரா இருந்தால் அதிகமாக ஜனாசாவுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தக்பீரை கூட்டி ஒரு ஆள் பிரார்த்தனை செய்யறதுக்குரிய நேரத்தை நாங்கள் கூட்டுவோம் என்று சொல்லி அப்படி தொழுவிச்சாரா இருந்தால் அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் என்ன இருக்குது, வழிகாட்டல் இருக்கிறது என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்கிறது. நாங்கள் ஃபஸ்ட்டு செகண்ட் தக்பீருக்கு பிறகு வேறு அவ்வளோ தக்பீர்லேயும் என்ன செய்கிறது, ஜனாசாவுக்காக நாங்கள் துவா செய்கிறது தான். இப்போ ஒரு ஆள் கூடுதலாக துவா செய்யணுன்றதுக்காக ஐந்து தக்பீரை ஜனாசா தொழுகையில் சொல்கிறாரா இருந்தால் அது தப்பு கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டலில் உள்ளது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லும். ஐநூற்றி முப்பத்தி ஐந்தாவது செய்தி, அன் தல்ஹா பின் அப்துல்லா பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கால சல்லைது ஹல்ஃப இப்னி அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹுமா அலா ஜனாஸத்தின். அப்துல்லா இப்னு அபி தல்ஹா தல்ஹா பின் அப்துல்லா பின் அவுஃப் அவர்கள் சொல்கிறார்கள், நான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு பின்னால் ஒரு ஜனாஸா தொழுகையை தொழுதேன். ஃபகரஅ ஃபாத்திஹத்தல் கிதாப், அவர் வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினார்கள். ஃபகாலு, சூரத்துல் ஃபாத்திஹாவை சத்தம் போட்டு ஓதுறார். ஃபகாலு அவர்கள் சொன்னார்கள், லியதஅல்லமு அன்னஹா சுன்னா, சூரத்துல் ஃபாத்திஹா ஜனாஸா தொழுகையிலே ஓதுவது சுன்னத் என்பதை அவர்கள் கற்றுக்கொள்வதற்காக, அவர்களுக்கு அறிவிப்பதற்காக அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இவ்வாறு சத்தமிட்டு ஓதினார்கள் என்று தல்ஹா பின் அப்துல்லா பின் அவுஃப் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ ஜனாஸா தொழுகை தொழுவிக்கக்கூடிய இமாம் பின்னால ரெண்டு தொழக்கூடிய மாமூங்களுக்கு இந்த தக்பீருக்கு பிறகு என்ன ஓதுற என்றதை அடையாளப்படுத்துறதுக்காக சத்தமிட்டு என்ன செய்யலாம், ஓதலாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை, அது மாதிரி சலவாத்தை, அது மாதிரி என்ன துவாவை சத்தமிட்டு என்ன செய்யலாம், ஓதலாம், சொல்லலாம் என்கிறதுக்கு இந்த செய்தி எங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரம் லுஹர் தொழுகையில் அசர் தொழுகையில் கூட சத்தம் போட்டு ஓதிருக்கிறார், சத்தம் போட்டு ஓதிருக்கிறார். இப்போ என்னத்துக்கு இந்த சஹாபாக்கள் அதுக்கு விளக்கம் சொல்ற நேரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தமிடாமல் ஓதுவதுதான் அவர்களுடைய வழமை, அதுதான் முறை. ஆனால் சில சந்தர்ப்பங்களிலே சஹாபாக்களுக்கு இந்த தக்பீருக்கு பிறகு என்ன ஓதுற, முதலாவது ரக்காத்தில் என்ன ஓதுற, ரெண்டாவது ரக்காத்தில் என்ன ஓதுற என்கிறத காட்டுறதுக்காக, கற்றுக் கொடுப்பதற்காக சத்தமிட்டு ஓதி இருக்கிறார்கள் என்று சஹாபாக்கள் சொல்கிறார். அப்ப இமாம் அந்த ஜனாசா தொழுகையை நடத்தக்கூடிய இமாம் மாமூம்களுக்கு அறிவிப்பதற்காக, கற்றுக் கொடுப்பதற்காக அப்படி செய்யலாம் என்கிறது இந்த செய்தி நமக்கு சொல்லு. ஆயிர ஐநூத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸ், அன் அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கால ஸல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஜனாஸத்தி. அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாஸா தொழுகையை தொழுவித்தார்கள். ஃபஹஃபித்து மின் துஆஇஹி, அந்த ஜனாஸா தொழுகையில் அவர் செய்த துஆவை நான் பாடமிட்டு கொண்டேன். என்ன துஆ? அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் நுஸுலஹு வவஸ்ஸிஅ முத்கலஹு வக்ஸில்ஹு பில் மாஇ வத்தல்ஜி வல் பரத் வனக்கிஹி மினல் கதாயா கமா யுனக்க الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعذه من عذاب القبر وعذاب ومن عذاب النار என்ற துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அதை நான் பாடமிட்டு கொண்டேன். அவுஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கால ஹத்தா தமன்னைது அன் அகூன அன ஸாலிகல் மையித், மௌத்தாய் இருக்கிற ஆள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி அதிகமாக பிரார்த்தனை செய்கிறத அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்த்துட்டு, மௌத்தாய் இருக்கிற ஆள் நானா இருக்கக்கூடாதா என்று சொல்லி நான் சிந்தித்தேன். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அந்த மையத்திற்காக பிரார்த்தனை செய்தார்கள் என்று அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார். அப்ப இந்த ஹதீஸ்ல ஜனாஸா தொழுகையோடு ஒட்டிய முதல் ஹதீஸ்ல இருந்த அதே விஷயம் இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு சொல்லப்படுது. என்னது? இமாம் வந்து மாமூங்களுக்கு அறியப்படுத்துவதற்காக சத்தமிட்டு துவாவை என்ன செய்யலாம், ஓதலாம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதினத்தானால தான் அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாடமிட்டு கொண்டாங்க. ஜனாஸா தொழுகைக்கு இமாமுக்கு பின்னால் நின்று அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகிறார்கள். அவர் தொழுவிக்கிற நேரம் சத்தமிட்டு ஓதினத்தினால தான் என்ன செஞ்சாங்க, பாடமிட்டு கொண்டாங்க. எனவே இமாம் மாமூங்களுக்கு அறியப்படுத்துவதற்காக சில சந்தர்ப்பங்களில் சத்தமிட்டு துவாவை கூட ஓதலாம் என்கிறது இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லு. பொதுவாக ஜனாஸா தொழுகைங்கிறது பிரதானமாக அதில் நாங்கள் செய்கிறது ஜனாசாவுக்காக துவா செய்யுது. பிரதானமாக அதில் நாங்கள் அதிகமான நேரம் செலவழிக்க வேண்டிய ஒரு இடம் ஜனாசாவுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்வதற்காக செலவிடுகின்ற நேரமாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது தவிர வேறு நீளமான துவாக்களை ஓதியதாகவும் வந்திருக்கிறது. இந்த துவாவை நாங்கள் பார்த்தோமா இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம ஃபிர் லஹு, இறைவா அவருடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக, வர்ஹம்ஹு அவருக்கு அருள் செய்வாயாக, அதாவது அவர் செய்த நல்லமல்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் அவருக்கு நீ அருள் செய்வாயாக, வஆஃபிஹி அவரை நீ பாதுகாப்பாயாக, அவர் நரக வேதனையில இருந்து கபருடைய வேதனைகளில் இருந்து அவரை நீ பாதுகாப்பாயாக. கபர் வந்து ஒன்று சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக அல்லது நரகத்தினுடைய படுகொலியாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய நல்லமல்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் அவருக்கு சுவர்க்கத்தினுடைய பூஞ்சோலையாக ஆக்கு, அவருடைய தீமைகளை மன்னிப்பதன் மூலம் அவருக்கு நரக படுகொலியாக கபரை ஆக்கிவிடாதே, வஅஃபு அன்ஹு அவருடைய தீமைகளை நீ மன்னிப்பாயாக, வஅக்ரிம் நூசுலஹு அவருடைய கபரை சங்கைப்படுத்துவாயாக, வஸ்ஸ மதுஹலஹு முதுஹலஹு அவருடைய கபரை நீ விசாலப்படுத்துவாயாக. அவர் வந்து நெருக்கம் என்று ஹதீஸில் நாங்கள் படிச்சிருக்கிறோம். ஹதீஸில் எங்களுக்கு பார்த்தோம்னு சொன்னால் கபர் வந்து நெருக்கக்கூடியது, தீயவர்களை என்ன செய்யும், நெருக்கம் என்று ஹதீஸில் நாங்கள் பார்க்குறோம் பார்க்குறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்காக பிரார்த்தனை செய்கிற நேரம் இவருடைய கபரை நீ விசாலப்படுத்துவாயாக, வகுசில்ஹு பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத் பனித்தண்ணீரை கொண்டும் குளிர்ந்த நீரை கொண்டும் சாதாரணமான நீரை கொண்டும் அவருடைய தீமைகளை கழுவி அவரை சுத்தப்படுத்துவாயாக.
வனக்கிஹி மினல் ஹதாயா, அவருடைய தீமைகளிலிருந்து அவரை சுத்தப்படுத்துவாயாக. கமா யுனக்க சௌபுல் அபியபு மினத் தனஸ், ஒரு வெள்ள ஆடை அழுக்கிலிருந்து எவ்வாறு சுத்தப்படுத்தப்படுமோ அது போன்று அவரை நீ தீமையிலிருந்து சுத்தப்படுத்துவாயாக. வெள்ளை ஆடை அழுக்கிலிருந்து சுத்தமாக்குறது வெள்ளை ஆடையை லேஸ், ஏனைய உடுப்புகளை விட, ஏனைய கலர் உடுப்புகளை விட வெள்ளை உடுப்பை ஊத்தையிலிருந்து நாங்கள் சுத்தமாக்குறது என்ன லேஸ், என்ன விளங்கும். வெள்ளையில் ஊத்தையை போய்த்தானே எங்களுக்கு என்ன செய்யும், விளங்கும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை இங்கே அதை இங்கே துவாவில் சொல்கிறாங்க. ஒரு வெள்ளை ஆடையை எந்த அளவு தூரம் நாங்கள் ஊத்தையிலிருந்து சுத்தப்படுத்துவோமோ அது போன்று அவருடைய தீமையிலிருந்து அவரை நீ சுத்தப்படுத்துவாயாக. வஅப்தில்ஹு தாரன் ஹைரன் மின் தாரிஹி, அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த போது இருந்த வீட்டை விட சிறந்த வீட்டை நீ அவருக்கு கொடுப்பாயாக. வ அஹ்லன் ஹைரன் மின் அஹ்லிஹி, அவருடைய குடும்பத்தை விட நல்ல குடும்பத்தை, நல்ல உறவை அவருக்கு நீ கபரிலே கொடுப்பாயாக. வஸௌஜன் ஹைரன் மின் ஜௌஜிஹி, அவருடைய மனைவியை விட சிறந்த மனைவியை அவருக்கு நீ மறுமையிலே கொடுப்பாயாக. வஅத்கில்ஹுல் ஜன்னா, அவரை சுவர்க்கத்திலே நுழைவிப்பாயாக. வஅஇதுஹு மின் அதாபில் கபர், நரக வேதனையில், கபருடைய வேதனையிலிருந்து அவரை பாதுகாப்பாயாக. வமின் அதாபின் நார், நரக வேதனையிலிருந்தும் அவரை பாதுகாப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரார்த்தனை என்பது என்ன, ஏற்றுக்கொள்ளப்படும். ரசூலுல்லாஹ்வுடைய பிரார்த்தனை ஒரு ஜனாசாவுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரார்த்தனை செஞ்சாங்கன்னா என்ன செய்யப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால தான் கடன் விற்கிற ஆட்களுக்கெல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு முன்னுக்கு போக மாட்டாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த பிரார்த்தனையை பார்த்து போட்டு அவுஃப் இப்னு மாலிக் நினைக்கிறாரு, இந்த பெரிய பிரார்த்தனையை பெற்றுக்கொள்றால் நானாக இருக்கக்கூடாதா, நான் மௌத்தா இருந்தால் ரசூலுல்லாஹ் இப்படி என்ன செஞ்சிருப்பாங்க, எனக்காக துவா செஞ்சிருப்பாங்களே என்று அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைக்கிறார். இப்போ இது வந்து மரணத்தை ஆதரவு வைச்சது அல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவாவை ஆதரவு வைச்சது. மரணத்தை என்ன செய்ய முடியாது, ஆதரவு வைக்க முடியாது, நான் மரணிக்க வேண்டும் என்று ஆதரவு வைக்க முடியாது. இங்கே அவருடைய நினைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரார்த்தனை, ரசூலுல்லாஹ்வுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே நானாக இருந்தால் இந்த பிரார்த்தனை அனைத்தும் எனக்கு கிடைத்திருக்குமே என்கிற எண்ணம் தான். ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது செய்தி, அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஸல்லா அலா ஜனாஸத்தின். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாஸா தொழுகையை தொழுவித்தால் சொல்லுவார்கள், அல்லாஹும்ம ஃபிர் லி ஹய்யினா வ மய்யித்தினா, இறைவா எங்களிலே உயிர் வாழ்பவர்களுக்கும் மரணித்தவர்களுக்கும் நீ பாவங்களை மன்னிப்பாயாக. வ ஷாஹிதீனா வ காயிபினா, இந்த ஜனாஸா தொழுகையிலே கலந்து கொண்டிருப்பவர்கள் கலந்து கொள்ளாமல் இருப்பவர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. வ சகீரினா வ கபீரினா, எங்களிலே சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக.
வதக்கரினா வ உன்சானா, எங்களிலே ஆண்கள் பெண்களுடைய பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக. அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் இஸ்லாம், இறைவா எங்களிலே யாரை உயிர் வாழ விட்டாயோ அவர்களை இஸ்லாத்துடன் வாழ வைப்பாயாக. வமன் தவஃபைதஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான், யாரை நீ மரணிக்க வைத்தாயோ, யாருடைய உயிர்களை கைப்பற்றி கொண்டாயோ அவர்களை ஈமானுடன் மரணிக்கச் செய்வாயாக. அல்லாஹும்ம லா தஹ்ரிம்னா அஜ்ரஹு, அவர்களுடைய அப்படி மரணித்தவர்களுடைய கூலியை எங்களுக்கு நீ தடைத்து விடாதே. வலா துதில்லனா பஅதஹு, அவர் அதற்கு பிறகு எங்களை நீ வழிகெடுத்து விடாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாஸா தொழுகையிலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இதுவும் ஜனாசாவுக்காக நாங்கள் அதிகம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிறத உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இந்த ஹதீஸோடு எங்களுக்கு ஜனாஸா தொழுகை பற்றிய பாடம் முடிவடைகிறது. இப்போ சுருக்கமாக நாங்கள் ஜனாஸா தொழுகை என்ன எப்படி என்று நாங்கள் பார்த்தோமே இருந்தால், முதலாவது ஜனாஸா தொழுகைக்காக நாங்கள் உது செய்ய வேண்டும். லா யக்பலுல்லாஹு ஸலாத்தன் இல்லா பி உது, அல்லாஹு தாலா எந்த தொழுகையும் உது இல்லாமல் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்போ உது செய்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, ஜனாஸா தொழுகைக்கு இமாமாக நிற்பவர் ஆண் ஜனாசாவாக இருந்தால் தலைக்கு நேராகவும், பெண் ஜனாசாவாக இருந்தால் நடுப்பகுதிக்கு நேராகவும் நிற்க வேண்டும். மாமூங்களாக நிற்பவர்கள் மூன்று சப்புகளாக நின்று கொள்வது சிறப்புக்குரியது. மாமூங்களாக நிற்பவர்களில் முடியுமான அளவு அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதவர்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். என அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நாற்பது பேர் கலந்து கொண்டு ஒரு ஜனாசா தொழுகையிலே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹு தாலா அதை ஏற்றுக்கொள்வான் என்று அதை செல்ல நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். அப்போ ஜனாசா ஒரு ஆள் மௌத்தாயிட்டார்னு சொன்னால் ஜனாசா தொழுகையில் அதிகமானவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை அறிவிப்பு செய்வதில் என்ன இல்லை, குற்றம் கிடையாது. ஆனால் அது ஒரு பெருமைக்காக பாட்டுக்காக செய்யக்கூடாதுங்கிறது இந்த ஜனாசா தொழுகையை நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். ஜனாசா தொழுகையை பொறுத்த வரைக்கும் அடிப்படையில் நான்கு தக்பீர்கள் தான் என்ன செய்யப்படும், சொல்லப்படும். ஐந்து தக்பீர்களும் சில நேரங்களில் என்ன செய்யலாம், சொல்லலாம். முதலாவது தக்பீருக்கு பிறகு நாங்கள் அவுது பிஸ்மியோட சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். இரண்டாவது தக்பீருக்கு பிறகு நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும். அத்தஹியாத்தில் வரக்கூடிய சலாத் இப்ராஹிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ஸலவாத்து தான் மிக முழுமையான பூரணமான ஸலவாத். அந்த செலவாத்தை நாங்கள் சொல்லலாம். மூன்றாவது தக்பீருக்கு பிறகு ஜனாசா தொழுகைக்கா ஜனாசாவுக்காக நாங்கள் என்ன செய்யறது, பிரார்த்தனை செய்யறது. அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு வஅக்ரிம் ஒரு வரக்கூடிய இந்த நீளமான துவாவை நாங்கள் என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம். எங்களுக்கு அரபுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவுக்காக செய்தது ஒரு சில பிரார்த்தனைகள் தான் பாடம் இருக்கிறது. ஆனால் இந்த ஜனாசாக்காக நான் நிறைய துவா செய்ய வேண்டி இருக்கி என்றால் என்ன செய்யற, பாடமாக்கின துவாவை நாங்கள் அரபுல ஓதிட்டு மிச்சமா டைம் இருந்தால் அந்த நேரம் நாங்கள் மனமுருகி எங்களோட மொழியில அல்லாஹு தாலா கிட்ட என்ன செய்யலாம், பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் முடியுமான வரை அரபுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனைகளை பாடமிட்டு ஓதுவதுதான் சிறப்புக்குரியது. ஆனால் எங்களுக்கு பாடம் இல்லை, ஆனால் ஜனாசாவுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்யணும், பிரார்த்தனை செய்யறதுக்காக தான் வந்திருக்கோம் என்கிற அடிப்படையில் நாங்கள் என்ன செய்யலாம், தமிழ்லையும் எங்களுக்கு தெரிஞ்ச மொழியில அல்லாஹு தாலாவிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்யலாம். நான்காவது தக்பீருக்கு பிறகும் நாங்கள் அல்லாஹும்ம லா தஹ்ரிம்னா அஜ்ரஹு வலா தஃப்தின்னா பஅதஹு என்கிற துவாவை ஓதலாம், ஓதாமலும் விடலாம். ஓதலாம் என்ன செய்யலாம், ஓதாமலும் விடலாம், அதுல பிரச்சனை கிடையாது. நான்கு தக்பீரோட நாங்கள் முடிக்க போறோமா இருந்தால் ஓதாமல் இருப்பது தான் சிறப்பு. ஆனால் ஓதினாலும் குற்றம் இல்லை. ஐந்தாவது தக்பீருக்கு போறோம் என்றால் நாலாவது தக்பீர்ல நாங்கள் என்ன செய்யலாம், துவா செஞ்சு கொள்ளலாம். இப்போ நாலாவது தக்பீர்ல நாங்கள் தொழுகையை முடிக்கிறோம் என்றால் வலது பக்கமாக ஒரு சலாம் கொடுப்பது தான் வழிமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையிலே வந்தது. இரண்டு சலாம் கொடுப்பது தொடர்பான சில சஹாபாக்களுடைய அசர்கள் இருக்கிறது. இப்போ ஒரு சலாத்தை கொடுக்கறதுக்கு தான் என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். அப்படி இல்லை எங்களுக்கு இமாமாக தொழுவிப்பவர் இரண்டு சலாம் கொடுக்கிறார் என்றால் இமாமை பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இது ஒரு கருத்து முரண்பாடான விடயமாக கிட்டத்தட்ட இரண்டுக்குமே ஆதாரம் உள்ள விடயமாக இது இருப்பதனால நாங்கள் என்ன செய்யலாம், ரெண்டு பக்கமும் சலாம் கொடுத்து கொள்ள முடியும் என்கிறத நாங்கள் என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். ஜனாசா தொழுகையில் நாங்கள் தக்பீர் சொல்கிற நேரம் கையை உயர்த்துவதா அல்லது நாங்கள் அப்படியே வைத்து கொள்வதா என்றால் இரண்டுக்கும் என்ன இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கிறது. நாங்கள் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையை உயர்த்தி கட்டினார்கள் என்று சில அறிவிப்புகள் இணைஞ்சிருக்கிறது, வந்திருக்கிறது. ஒரு சஹாபி செய்தாருங்கிற அடிப்படையில். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்தார்களா என்பதற்கான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. ஆனால் பெரும்பான்மையான இஸ்லாமிய அறிஞர்கள் அப்படி செய்யறதுல தப்பு இல்லைன்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. எனவே ரெண்டு மாதிரியும் என்ன செஞ்சு கொள்ளலாம், செய்து கொள்ளலாம். அதில் எந்த பிரச்சனையும் நாங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஜனாசா தொழுகையை பொறுத்தவரையில் பெண்கள் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளலாமாண்டால் கலந்து கொள்ளலாம். வீட்டிலையும் பெண்கள் என்ன செய்யலாம், தொழலாம். அல்லது பள்ளிக்கு வந்து ஜனாசா தொழுகையில பெண்கள் கலந்து கொள்ளலாமாண்டால் பள்ளிக்கு வந்துமே என்ன செய்யலாம், பெண்கள் ஜனாசா தொழுகையிலே கலந்து கொள்ள முடியும். அல்லது பொது வெளியில ஜனாசா தொழுகை நடந்துச்சுன்னு நாங்கள் ஹதீஸ் எல்லாம் முன்னுக்கு பார்த்தோம். சொல்லலாம், பள்ளியில தொழுவிக்கிறதை விட வெளியில தான் ஜனாசா தொழுகை இணைஞ்சிருக்கிறாங்க, தொழுவிச்சிருக்கிறாங்கன்ற அடிப்படையில் வெளியில தொழுவிக்கிற நேரம் பெண்கள் கலந்து கொள்வாங்களாண்டால் ஆண்களுக்கு பின்னால தான் பெண்களுடைய சப்பு நிற்கணும். ஆண்கள் முன்னுக்கு நிற்பாங்க, பெண்கள் அதுக்கு பிறகு சின்ன பிள்ளைகள் நிற்பாங்க, அதுக்கு பிறகு பெண்கள் நிற்பாங்க. எனவே அந்த ஓர்டரில் பெண்கள் ஜனாஸா தொழுகையில் கலந்து கொள்றதுல என்ன இல்லை, தப்பு இல்லை. இப்போ எங்களோட பிராந்தியங்கள்ல எல்லாம் பெண்கள் ஜனாஸா தொழுகையில் கலந்து கொள்வது அரிது. ஒரு ஒரு இடமோ ரெண்டு இடமோ ஊருக்குள்ளே அப்படி தொழுவிக்கப்பட்டாண்டு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் பெண்களும் என்ன செய்யலாம், ஜனாஸா தொழுகையில் கலந்து கொள்ளலாம். அவர்களும் என்ன செய்யணும், ஜனாசாவுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதுங்கிறத ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய முன்னுக்கு போன செய்திகளில் நாங்கள் பார்த்து கொண்டோம். இதுதான் ஜனாஸா தொழுகை தொடர்பான முழுமையான ஒரு தகவலாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளை தெரிந்து கொண்டு அதனை முறையாக பின்பற்றி வாழ்கின்ற கூட்டத்திலே சேர்த்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.